கிடையாது. இதை விட உங்களுக்கு இலகுவான முறை இருந்தால் அந்த முறையை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்படி தூக்கி வைக்கும் பொழுது இந்த ஒரு பகுதி நமக்கு கிடைக்குது. இரண்டாவது இன்னொரு பகுதி இப்படி கையை வைத்து இப்படி வைக்கும் பொழுது இப்படி ஒருக்களிப்பாங்க, இப்படி ஒருக்களிப்பாங்க. இப்படி ஒருக்களிக்கும் பொழுது நாம் இப்படி இழுத்துக் கொள்வதற்கு ஈஸியாக இருக்கும். அப்ப பின்னால உள்ளவங்க இப்படி கையை வச்சு கழுவி முடிச்சிருவாங்க. அதே போல வந்து வலது காலை தூக்கி இந்த இடது கால் மேல வைப்பாங்க. இந்த வலது கையை எடுத்து இப்படி நல்லா ஒருங்கிணைக்கும் பொழுது உடம்பு ஒருக்களிக்கும். இந்த சைடை ஊற்றி கழுவாங்க. கீழ்ப்பகுதியில் யாராவது ஒரு ஆள் தலையை வச்சு கீழ்ப்பகுதியில் என்ன செய்வாங்கன்னா தலையை போட்டு ஒரு ஆள் கழுவிட்டே இருப்பாங்க. இதுதான் நடைமுறை. இது வந்து யதார்த்தமா இருக்கக்கூடியது. இதை விட உங்களுக்கு இலகுவா ஏதாவது ஒரு முறை தெரிந்தால் இப்படிதான் செய்யணும் கட்டாயம்லாம் கிடையாது. அந்த ஜனாசா போட்டு உருட்ட முடியல, திருப்ப முடியல அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு சொல்லக்கூடியதுக்கு இதை விட இன்னும் இலகுவா எனக்கு தெரியும், நாங்க செய்யக்கூடிய மெத்தேடு ஈஸியாக இருக்குன்னா அது தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், அது தவறு கிடையாது. இது குளிக்க வைக்க முறை. இந்த நேரத்துல சிலது நடக்கும். நகத்தை வெட்டுவது, முடிகளை அகற்றுவது, அதுக்கு பிறகு வந்து வயிற்றை வந்து அமர்த்துவது, இது அனைத்தும் தவறு. சுடு தண்ணியில குளிக்க வைப்பது அதுவும் தவறு. ஜம்ஜம் நீரை ஊற்றி குளிக்க வைத்தால் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற தவறான ஒரு நம்பிக்கை, அது எதுவுமே நம்ம செய்யக்கூடாது. குளிக்க வைக்கக்கூடிய முறைகள். இந்த குளிக்க வைக்கக்கூடிய முறையில வந்து இன்னும் கூடுதலாக சில தகவல் என்னன்னா, இன்னும் சில கூடுதலான தகவல் என்னன்னா, அந்த குளிக்க வைக்கக்கூடிய போது ஒற்றை முறைன்னு சொல்லிட்டோம். அதுல வந்து கற்பூரம் இருக்க வேண்டும், இலந்தை இலை. இலந்தைகள் எல்லா தண்ணியிலும் இருக்கும். கடைசி நீர்ல வந்து கற்பூரத்தை கலந்து அதை வந்து குளிக்க வைப்பாங்க. குளிக்க வைக்கக்கூடிய முறை ஒற்றைப்படை. 3, 5, 7, 9 எது உங்களுக்கு முடியுமோ அந்த முறையில் நீங்கள் குளிக்க வைத்துக் கொள்ளலாம். இது குளிக்க வைக்கக்கூடிய முறை. அப்படியே எடுத்துக்கிட்டு ஜனாசா கொண்டு வருவாங்க. ஜனாசா கொண்டு வந்து கஃன் இடுவாங்க. கஃன் எடுத்து நான் எப்படி கிழிச்சு காமிச்சேன், கஃன் இடுவாங்க. கஃன் இட்ட பிறகு என்ன செய்வாங்கன்னா, சும்மா இப்படி கைதான் இருக்கும், நெஞ்சு மீது மஞ்சளை தூவுவாங்க. உங்களுக்கு நீங்க பார்த்தாலே தெரியும். பொதுவாக அந்த கஃனுடைய துணியை வச்சிருக்கக்கூடிய பையை வாங்கி பார்த்தாலே சுருமா கல் இருக்கும், கஃனுடைய மஞ்சத்தூள் இருக்கும். அந்த மஞ்சத்தூளை வந்து நெஞ்சில போட்டுட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படி எழுதுவாங்க. நெத்தியில அல்லாஹ் அக்பர் என்று எழுதுவாங்க. இதுவும் தவறு. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று எழுதுவதும் தவறு, மஞ்சத்தூள் போடுவதும் தவறு. கண்களுக்கு வந்து சுருமா எழுதுவாங்க. அவை அனைத்தும் அந்த கஃனுடைய நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள். இவை அனைத்தும் தவறான ஒரு இது. இதை எதுவுமே நாம் செய்யக்கூடாது. இப்ப நெஞ்சில லா இலாஹ இல்லல்லாஹ் என்று எழுதிவிட்டால் பாவம் மன்னிக்கப்படும்னா எல்லா இணை வைப்பாளர்களும் கடைசி நேரத்துல என் நெஞ்சில லா இலாஹ இல்லல்லாஹ் எழுதுறான்னு சொல்லுவோம். இப்ப அல்லாஹ்வை நம்பல, லா இலாஹ இல்லல்லாஹ் நெஞ்சில எழுதி விட்டுருங்க, முடிஞ்சு போச்சு, என்ன அடக்கம் பண்ணிடுங்க அப்படின்னா பாவங்கள் மன்னிக்கப்படும் தான் அர்த்தம். அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. உளப்பூர்வமாக மன ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ். இப்ப கஃன் இடக்கூடிய ஒரு முறை, நீங்க உட்காந்துக்கோங்க, ஃப்ரீயா உட்காந்துக்கோங்க, இல்லை கீழே கூட உட்காந்துக்கோங்க.
உங்களுக்கு கஃன் எடுக்கக்கூடிய முறை என்னென்ன செய்வாங்கன்னா, அடிப்பாகம், அதாவது இடுப்பு பகுதி, மேல் பகுதி, பெண்களா இருந்தால் தலைப்பகுதி. இது இல்லாமல் அடிப்பகுதின்னு ஒன்று விரிப்பாங்க. அடியில வந்து துணியை வந்து இழுத்து கட்டுவதற்காக வேண்டி செய்வாங்க. அந்த அடிப்பகுதி என்பது 2 துணிகளை போடுவாங்க. ஒரு துணியும் போடலாம், 2 துணியும் போடுவாங்க. ஒரு துணி எதுக்கு போடுவாங்கன்னா, உடல் மெல்லியதாக ஒல்லிய, அதாவது மெலிசாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் அவருக்காக ஒரு துணி போடுவாங்க. உடல் பருமனாக இருக்கக்கூடியவராக இருந்தால் அவருக்கு 2 துணி போடுவாங்க. ஏன்னா இழுத்து கட்டும் பொழுது ஒரு துணி பத்தவே பத்தாது. இப்ப அந்த ஒரு துணி எப்படி நம்ம அளவு எடுக்கிறது? அவங்க சில பேர் சில இடத்துல போய் நான் பார்த்துருக்கேன், மீட்டர் வச்சு இப்படி அளப்பான். 5 மீட்டர் இருக்கானா, 5 அடி இருக்கானா, அப்போ ஒரு 7 அடி எடுத்துப்போம். இதெல்லாம் நம்ம செய்ய வேணாம். எல்லா நபர்களும் சராசரி ஒரு 5.5க்கு மேலதான் அதிகபட்சமா இருப்பாங்க. பெண்களா இருந்தால் ஒரு 5 நெருக்கத்துல இருப்பாங்க, சில பெண்கள் தான் அதிகமா இருப்பாங்க. நம்ம என்ன செய்யணும்னா, நம்முடைய துணி நம்முடைய கால் பகுதியில வந்து நீங்க மிதிச்சுக்கிங்க. அதுல இருந்து தன்னுடைய கையை உயர்த்துங்க. இந்த கையை உயர்த்தும் போது அதிகபட்சம் 7 அடி வரும். இப்ப நம்ம 5 அடி இருக்கிறோன்னா இது ஒரு 2 அடி வரும் நெருக்கத்துல வரும். அதை விட கொஞ்சம் கேப்பு விட்டு, இது எந்த துணி சொல்றோம்? தரையில் போடக்கூடிய ஒரு துணி, உடம்பு முழுவதும் சுத்தக்கூடிய தரையில் இருக்கக்கூடிய ஒரு துணி. சுயலுங்க, நீங்களே கட் பண்ணுங்க, அப்ப உங்களுக்கு தெரியும். இது வந்து தலை துணி. தலை துணியை வந்து உங்களுக்கு காலில் மிதிச்சிங்க, அப்படியே நுனியை மட்டும் காலில் மிதிங்க. அந்த மிதிச்சிங்களா? இதை கீழே வச்சுங்க. எவ்வளவு தூரம் உங்களால் ஹைட் எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுத்துங்க. ஹைட்டை தூக்குங்க. ஓகே, இதுல இதை போடுங்க. அதாவது 2 துணி நம்ம வெட்டுறோம், ஒண்ணு போதும் தான், இருந்தாலும் தெரியறதுக்காக 2 வெட்டுறோம் நம்ம. அப்படி இழுத்து இழுத்து சும்மா இழுங்க. அதே அளவுக்கு இன்னொரு துணி, நுனியில காலை வச்சுக்கோங்க, ஹைட் ஏற்றிக்கங்க நல்லா. ஓகே, இதில் அப்படி இழுத்து இழுத்தாங்க. இப்ப 2 துணி வெட்டியாச்சு. இது வந்து தரையில் போட்டு அவர் சுத்துறதுக்காக வேண்டி. இப்ப 2 இன்ச்சுக்கு 3 துண்டாக பீஸ் வெட்டுவாங்க. வெட்டி எடுக்கிறாங்க.
இது எதுக்கு 3 பீஸ்னா, கால் பகுதியில வந்து துணி இழுத்து கட்டுவதற்கும் தலைப்பகுதியில வந்து துணி இழுத்து கட்டுவதற்கும் உள்ள ஒரு பீஸ் இது. இது 3 பீஸ். இது 3 பீஸ் தேவையில்லை, 2 பீஸே போதுமானதான். ஒரு பீஸை பாதியா வெட்டிக்கலாம். இருந்தாலும் நம்ம மூணாவது தனித்தனியா பிரிச்சு காமிக்கணும். கால் பகுதியில ஒண்ணு இருக்கணும், இடுப்பு பகுதியில ஒண்ணு இருக்கணும், தலைப்பகுதியில ஒண்ணு இருக்கணும். இந்த துணியை விரிக்கிறதுக்கு முன்னாடி கீழே வச்சுட்டு தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்ப ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் இடுப்பு பகுதிக்கு துணி வேணும். உங்க இடுப்புல நீங்க துணியை சுத்திங்க. அப்படியே நம்ம இடுப்புல வந்து தாராளமா நம்ம சுத்தி பார்க்கணும். நல்லா லூசா லூசா விடுங்க. இவ்வளவு லூஸ் நம்ம இடுப்புல வச்சு நம்மளே பார்த்துக்க வேண்டியதான். ஏன் இவ்வளவு லூசுனா, கையில அதாவது அந்த துணியை வச்சு நம்ம சுருட்டி கட்டும் பொழுது கொஞ்சம் ஏத்தம் தாக்கமா வரும். அதுக்காக வேண்டி இது இடுப்பு துணி. இது இடுப்பு துணி. அதே போல நம்முடைய மேல் துணி அப்படிதான். மேல் துணிக்கு தனி சட்டெல்லாம் கிடையாது. அப்படியே எடுத்து மேல அப்படியே சுத்திக்கிங்க. கொஞ்சம் தாராளமா இப்ப உங்களுடைய தலைக்கு ஆண்களுக்கு பெண்களுக்கும் ஒரே மாதிரி தான் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. தலையாக இருந்தால் ஒரு கூடுதலாக ஒரு 1.5 அடி அளவுக்கு தலையை மறைக்கக்கூடிய துணி தான், வேற ஒன்றும் பெருசா தேவையில்லை இதுல. இது தலைக்காக வேண்டி எத்தனை மீட்டர் வாங்குனீங்க? 12. இப்ப நமக்கு இதுல வந்து 1 மீட்டர் மிச்சம் தான். சில இடத்துல 15 தான் வாங்க சொல்லுவாங்க. நம்ம 15 வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். 13பாங்க, அதுவும் வேணான்ட்டோம். நம்ம 10 போதும், இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலாகவே செஞ்சு காமிச்சதுனால தான் 12 நம்ம சொல்லியிருந்தோம். இந்த துணி கூடுதலாக எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, சும்மா எடுத்து வைக்க மாட்டாங்க. இந்த ஜனாசாவை குளிப்பாட்டும் பொழுது இந்த துணி சும்மா வேஸ்ட்டு தானே, அதை வச்சு உடம்ப தொடச்சிக்கிறது, வேற எந்த யூஸ்க்கும் இது கிடையாது. தூக்கியும் போட மாட்டாங்க. அந்த உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக தொடச்சி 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 அது போடக்கூடியது, அதுக்காக வேண்டி உள்ளது. இப்ப கீழ்ப்பகுதியில வந்து நம்ம துணியை விரிக்கணும்னு சொல்லியிருந்தோம். அந்த கீழ்ப்பகுதியில விரிக்கக்கூடிய துணியை வந்து வாங்க சரி. அந்த சைடு தலை கீழே தலை கீழே இழுங்க. ஓகே.
மேல் பகுதி இன்னும் ரெண்டு துணியும் ஒரே மாதிரியாக போடக்கூடாது. ஒரே மாதிரி போட்டா பத்தாது. ஒண்ணு முன்ன பின்ன ஏற்றும் தாத்தியமா இருக்க வேண்டும். பாதி துணி ரெண்டு துணி போட்டிருக்கோம், ஒரு துணி கொஞ்சம் வெளியே வந்திருக்கும், இன்னொரு துணி வெளியே வந்திருக்கும். இது ஏன் இப்படி போடுறோம்னா இந்த பகுதி இழுத்து கட்டும் பொழுது இடம் இல்லையே, கம்மியா இருக்கு. சரி, ஓகே. சரி, ஏன் இப்படி போடுறோம்னா அவங்க ஜனாசாவை வைத்து நம்ம கட்டும் பொழுது கொஞ்சம் இந்த துணி கட்டினோம்னா கொஞ்சம் உடம்பு வந்து விசாலமாகும். அந்த துணி இழுத்து கட்டும் பொழுது இன்னும் ஈஸியாக இருக்கும். ஒரே மாதிரியா ரெண்டு துணியை வச்சீங்கன்னா அது வந்து ஜனாசா கட்ட நேரத்துல வயிறு பகுதியும் நெஞ்சு பகுதியும் வெளியே தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வர்றதுனால ஒரு துணி முன்ன பின்ன நாம மாற்றி வந்து அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இது இடுப்பு அப்படி இடுப்பு கட்டிட்டு படுத்துங்க. சரி, ஓகே. வீட்டில் திட்டு போக சும்மா சுத்திங்க. ஜனாசா வந்து நம்ம சுத்திடலாம், அது அண்ணனா இருந்தாலும் அவங்களே சுத்திக்குவாங்க. அதை பொதுவாகவே குளிக்க வச்சுட்டு இது கொஞ்சம் விசாலமா இருந்தால் தான் இப்படி இழுத்து பிடிச்சி கட்டுறதுக்கு இருக்கிறதுக்காக இது நம்ம லூஸாக இருக்கும். ரெண்டாவது, இந்த சட்டை துணி இருக்குல்ல, இதை ரெண்டு விதமாக போடுவாங்க எல்லா இடத்துலையும். ஒன்று, இதை வந்து கழுத்து மாதிரி வெட்டுவாங்க. கழுத்து மாதிரி வெட்டிட்டு ஏன் அப்படியே இருங்க, கழுத்து மாதிரி வெட்டிட்டு இது கீழ்ப்பகுதியில் இருக்கும், கழுத்து இதில் வச்சு இப்படி மேல் பகுதியில் போடுவாங்க. அப்படியும் செய்வாங்க, அதையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே லைட்டாக எழுந்துருங்க, படுத்துங்க. இப்படி வச்சுறது. இது அப்படியே ஒரு உடம்புல இப்படி சுத்தி விட்டு ரெண்டு கைகளுக்கு மத்தியில கேப்ல திணிச்சு விடுறது. அதாவது ஜனாசாவிற்கு நாம போட்டு மல்லு கட்ட தேவையில்லை. இறந்துட்டாங்க, இறந்தவுடைய உடலை மூடணும். மூடுவதற்கு எது இலகுவாக இருக்கோ அந்த இலகுவாக இருக்கக்கூடிய அந்த முறைகளை நம்ம கையாள வேண்டுமே தவிர இப்படிதான் ஆடைகளை உடுத்தணும், அந்த முறையில தான் ஆடைகளை உடுத்தணும் என்று எந்த முறையும் இதுல கிடையாது. மக்கள் பெண்களாக இருந்தால் இந்த தலைப்பகுதியில் லைட்டா சில ஓட்டைகளை போட்டு இப்படி மூடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதை நீங்க பார்த்துக்கங்க. இந்த மூணு துணி எடுத்துங்க. என்ன செய்வாங்கன்னா இது இழுத்து கட்டிடுது. வாங்க ஷேக், அதை இழுத்து இப்படி கட்டிட்டு நடுவுல இருக்கக்கூடிய இந்த துணி இதுக்கு அடியில வரும், அதை அப்படியே இழுத்து இப்படி மேல கட்டிடுவாங்க. இரண்டாவது இந்த துணி வரும், கால் பகுதி இழுத்து இப்படி கட்டிடுவாங்க. மூன்றாவது இந்த துணி இருக்கும், தலைப்பகுதியை வந்து இழுத்து இப்படி கடைசியா கட்டுவாங்க. நாங்க எதுவுமே கட்டல, எதுவுமே கட்டல, உங்களுக்காக வேண்டிய ஒரு தகவல். அதுதான் கீழே போடாம நம்ம வச்சிருந்தோம். இது அப்படியே இழுத்து இப்படி ஒரு கட்டு கட்டிடுவாங்க, இது இடுப்புல ஒரு கட்டு கட்டுவாங்க, அது கால் பகுதியில ஒரு கட்டு கட்டுவாங்க. இதுதான் ஜனாசாவிற்கு. இதே வந்து உடல் ஒரு சின்ன பையனா இருக்கிறான், ஆள் பாடியாக இல்லை, அது மாதிரியா இருந்தா எழுச்சிருங்க போதுங்க. அதுவாக இருந்தா ஒரே ஒரு துணி மட்டும் போதுமானது. பாடியா இருக்கிறதுனால இந்த ரெண்டு துணி நமக்கு தேவைப்பட்டது என்பதை இதை விளைக்கணும் தவிர வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப ஆள் பாடியா இல்லை, சின்ன பையனா இருந்தா அவனுக்கு 6 மீட்டரே போதுமானது. மீட்டர் வந்து நமக்கு அதுக்கு தோதுவாக எடுக்கக்கூடிய ஒரு முறைதானே தவிர வேற எந்த முறையும் இல்லை. இதான் ஜனாசாவுடைய சட்டங்களுடைய சுருக்கம். இதுல ஏதாவது கேள்விகள் இருந்தா இன்ஷா அல்லாஹ் கேள்வியை கேளுங்க, நான் பதில் சொல்லிடுறேன். வாங்க.
الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. أشهد أن.